அத்தியாயம் - 47, வீதி வலம். ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னுக்குட்டி பாரத கண்டத்துல பிரசித்தி பெற்ற மூன்று சாம்ராஜ்ய தலைநகரங்கள்ல வாதாபியும் ஒண்ணு. கன்னியாகுப்ஜத்தையும் காஞ்சியையும் போலவே வாதாபி நகரத்தின் புகழும் அந்த காலத்துல கடல் கடந்து வெகு தூரம் போயிருந்துச்சு. புலிகேசி போர் தொடுத்து வெற்றி பெற்று வரக்கூடிய நாடுகள்ல இருந்து அந்த நாட்டு செல்வங்கள் அனைத்தையும் எடுத்துட்டு வந்துடுறாப்ல. இதனாலேயே வாதாபி நகரம் வளம் கொழிக்கக்கூடிய நகரமா இருக்கு. தூர தூர தேசங்கள்ல இருந்து அந்த நகருக்கு ரத்ன வியாபாரிகள் வேற வந்துட்டு போறாங்க. வாதாபி நகர்ல புகழ்பெற்ற ஜைன ஆலயங்களும் பௌத்த மடங்களும் இருக்கிறதுனால பற்பல நாடுகள்ல இருந்து யாத்ரீகர்களும் அங்க வராங்க. வாதாபி நகரினுடைய வீதிகள் எப்போதுமே மக்கள் கூட்டம் நிறைஞ்சி திருவிழா காலம் மாதிரி இருக்குதாம். பல்லக்குல உட்கார்ந்து இந்த வீதி காட்சிகளை எல்லாம் பார்த்துட்டு போற சிவகாமி வாதாபியவும் காஞ்சி நகரையும் ஒப்பிட்டு பார்த்துட்டே போறா. காஞ்சியில மக்களோட அலங்காரத்துல கலை உணர்ச்சியே பிரதானமா இருந்துச்சு. ஆனா இங்க எல்லாமே நகை அடிப்படையாக கொண்டே அமையுது. அதே மாதிரி காஞ்சி வீதிகள்ல தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கன்னா அன்போடையும் மரியாதையோடையும் வணக்கத்தை சொல்லிக்கிடுவாங்க. ஆனா வாதாபி தெருக்கள்லயோ ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் போது இடிமுழக்க ஒலியில சிரிச்சு ஆர்ப்பரிக்கிறாங்க. காஞ்சியில எஜமானர்கள் தங்களுடைய வேலைக்காரர்களுக்கு கட்டளையிடும் போது கூட அன்போடையும் ஆதரவோடையும் பேசினாங்க. ஆனா வாதாபியில எஜமானர்கள் வேலைக்காரர்கள் கிட்ட பேசும்போது கடுமையான மொழியில பேசுறாங்க. இதையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு வித்தியாசத்தை சிவகாமி கவனிக்கிறார். காஞ்சியில யாசகர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். ஆனா வாதாபியின் வீதிகள்ல யாசகர் கூட்டமே இல்லை. இவ்வளவு செல்வ செழிப்போட இருந்தும் கூட யாசகர் கூட்டம் இல்லை அப்படிங்கும்போது இவ நினைக்கிறா, தர்மம் கொடுப்பதற்கு ஆள் இல்லாததுனால யாசகர்கள் கூட்டமும் இங்க இல்ல போலுக்கு அப்படி யோசிச்சுட்டே அந்த பல்லக்குல போறா. இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு பல்லக்குல போய்கிட்டு இருக்கிற சிவகாமி ஒரு நாச்சந்தி மூலையில அது வரைக்கும் காணாத காட்சி ஒண்ண பாக்குறா. ஆண் பெண் அடங்கிய கூட்டம் அங்க ஒண்ணு நிக்குது. அவங்க எல்லாரோட கைகளும் ஒன்னா சேர்த்து கட்டப்பட்டிருக்கு. அந்த மாதிரி கைகள் கட்டப்பட்ட நிலையில அந்த மக்கள் எல்லாரும் குனிஞ்சு நிக்கிறாங்க. அவங்கள சுத்தி யமதூதர்கள் போன்ற முரடர்கள் கொஞ்சம் பேர் நிக்கிறாங்க. அவங்களோட கையில பெரிய பெரிய சாட்டைகள் இருக்கு. இந்த காட்சியை பார்க்கும் போதே சிவகாமியோட உள்ளம் பதபதைக்குது. ஏன்னா அவளுக்கு தெரியுது, இந்த முகங்கள் எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே தமிழகத்தை சேர்ந்த ஆண் பெண் மாதிரியே இருக்குதே அப்படின்னு யோசிக்கிறான். பல்லக்க நிறுத்திட்டு அவங்க கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிப்போமா அப்படின்னு நினைக்கிற சிவகாமிக்கு அதற்கான மனசு தைரியம் இல்லை. அதனால அந்த பல்லக்கு போய்கிட்டே இருக்குது. நாச்சந்தி முனையிலிருந்து அந்த பல்லக்கு கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் சிவகாமி திரும்பி பார்க்கிறா. அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய சிலர் இந்த பல்லக்கை நோக்கி கை காட்டுறதையும் பாக்குறா. அதே நேரத்துல கண்கள் நிறைய கண்ணீரோட இவ போகிற திசையவே பார்த்துட்டு இருக்கிறதையும் அவ கவனிக்கிறா. இந்த பிரச்சனை தான் என்ன, இதுக்கான தீர்வு தான் என்னன்னு தெரியாத சிவகாமி தன்னோட தலையை தாழ்த்திக்கிறா.
சிவகாமி வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே தான் அந்த நார்ச்சந்தியில பார்த்தத தன்னோட பணிப்பெண்கள் கிட்ட சொல்லி இது என்னதுன்னு கேக்குறா. அவங்க யாருமே தனக்கு எதுவும் தெரியலங்கிறாங்க. அதனால அவங்கள போய் விசாரிச்சுட்டு வர சொல்றா. அவங்க வெளியே போய் விசாரிச்சுட்டு வந்து விவரத்தையும் சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சிவகாமிக்கு மனசு வேதனை ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. பல்லவ நாட்டில இருந்து சிறை பிடிச்சிட்டு வந்த ஆண்களையும் பெண்களையும் சிறையில வச்சிருந்திருக்காங்க. அதுல கொஞ்சம் பேர் சிறையில் இருந்து தப்பிச்சு போக முயன்றிருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் பேர் அடிமை தொண்டு செய்ய மறுத்திருக்காங்க. இந்த மாதிரி குற்றம் செஞ்ச அத்தனை பேரையும் நாச்சந்தியில நிக்க வச்சு சாட்டையால அடிக்கும்படி புலிகேசி சக்கரவர்த்தி கட்டளையிட்டு இருக்காராம். இது இன்னும் ரெண்டு மாசம் நடக்குமா அப்படின்னு அந்த பணிப்பெண் சொல்றா. இதை கேட்ட நேரத்துல இருந்து சிவகாமிக்கு தூக்கமே இல்லை. இன்னைக்கு காலையில சக்கரவர்த்தி வந்து தான் கூட பேசினதும் தனக்கு வாதாபி நகரை சுத்தி பாக்குறதுக்கு அனுமதி அளிச்சதனுடைய கருத்தும் இப்பதான் சிவகாமிக்கு புரியுது. சிவகாமி தன்னோட காலில் விழுந்து கெஞ்சணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கிராதகன் புலிகேசி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை செஞ்சு வச்சிருக்கிறான். ஆனா அவனோட எண்ணம் ஈடேற போறதில்ல. யார் எப்படி போனாலும் சரி, இனி நான் புலிகேசி காலில் விழ முடியாது அப்படின்னு நினைக்கிறா சிவகாமி. எதுக்காக இந்த வாதாபி நகரை சுத்தி பார்க்க கிளம்பணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ராத்திரி எல்லாம் அவளுக்கு தூக்கமே வரல. பொழுது விடியுது. சிவகாமி கிட்ட முத நாள் ராத்திரி இருந்த மன உறுதி எல்லாம் எங்கேயோ பறந்து போயிருச்சு. காவலர்களை கூப்பிட்டு பல்லக்க கொண்டு வரும்படி ஆணையிடுறா. பல்லக்கு வந்த உடனே அதுல ஏறி நேரா அந்த நார்ச்சந்தி முனைக்கு தான் போறா. அந்த நார்ச்சந்தியில நிக்கிற மக்கள் உடம்புல ஏற்கனவே சாட்டை அடி விழுந்ததற்கான காயங்கள் இருக்கு. அந்த காயங்கள்ல இருந்து ரத்தம் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இத பார்த்த உடனே சிவகாமிக்கு தலை சுத்துது, வயிறு கொமட்டுது, மயக்கம் வருது. அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் சிவகாமிய பார்த்த உடனே அம்மா தாயே எங்களை காப்பாத்து அப்படின்னு சத்தம் போடுறாங்க. உடனே இவ நினைக்கிறா, இவங்களை காப்பாத்தக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கா என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பல்லக்குல இருந்து இறங்கி அவங்க பக்கத்துல போறா. அந்த கூட்டத்துல அவளுக்கு பக்கத்துல நிக்கிற பெண் கிட்ட சொல்றா சிவகாமி, அம்மா உங்களை காப்பாத்தும்படி என்ன கேட்டுக்கிறீங்களே, அது ஏன்? உங்களை போல நானும் ஒரு அபலை பெண் தான். சளுக்கரால் சிறைபிடித்து கொண்டு வரப்பட்ட பெண்கள்ல நானும் ஒருத்தி தான். உங்களை நான் எப்படிமா காப்பாத்த முடியும் அப்படின்னு கேக்குறா. எங்களை காப்பாத்தக்கூடிய சக்தி உனக்கு உண்டு தாயே, அதோ அந்த ராட்சசன் தான் சொன்னான், அவன்கிட்ட கேளு அப்படிங்கிறா. அந்த பெண் சுட்டி காட்டின அந்த வீரன் கிட்ட சிவகாமி போறா. ஐயா, இவங்களை ஏன் இப்படி சாட்டையால அடிச்சு சித்திரவதை பண்றீங்க? வேண்டாம் ஐயா, இந்த படுபாதக செயல், இதை நிறுத்துங்க அப்படிங்கிறா சிவகாமி. உடனே அந்த வீரர் தலைவன் கலகலன்னு சிரிக்கிறான். சிரிச்சிட்டு சொல்றான், நாங்க என்ன செய்வோம் தாயே, சக்கரவர்த்தியின் ஆணை இது அப்படிங்கிறான். அப்படின்னா கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, நான் உங்க சக்கரவர்த்தி கிட்ட போய் வேண்டி கேட்டு பாக்குறேன், அதுவரையில் அப்படிங்கிறா சிவகாமி. உடனே அந்த வீரன் சொல்றான், அம்மா இதை நிறுத்தக்கூடிய அதிகாரம் உன்கிட்டயே இருக்கு, நீ சொன்னாலே நாங்க நிறுத்திடுவோம், ஆனா அதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை இருக்குன்னு சொல்றான். அந்த வீரன் நிபந்தனைன்னு சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே சரி, இதுல ஏதோ வஞ்சம் இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த வீரனை பார்த்து கேக்குறா, என்ன நிபந்தனை அப்படிங்கிற. நீ இந்த இடத்துல எங்க எல்லாருக்கும் முன்னாடி நடனமாடணும். நீ ஆடுற வரைக்கும் நாங்க இவங்களை அடிக்க மாட்டோம். சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் நீ ஆடுனேன்னா நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சூரியன் அஸ்தமிச்ச உடனே நீ வீட்டுக்கு போகலாம், இவங்களை நாங்க சிறையில கொண்டு போய் விட்டுறோம். நாளைக்கும் இவங்க அடிபடக்கூடாதுன்னு நினைச்சேன்னா நீ இதே மாதிரி வந்து நடனமாடணும் அப்படின்னு சொல்றான் அந்த கிராதகன். இதை கேட்ட உடனே சிவகாமியினோட உள்ளத்துல எரிமலை வெடிக்க ஆரம்பிக்குது. இதுதான் அந்த பாதகனுடைய எண்ணமா? இப்படியா என்ன பழிவாங்க பாக்குறான்? இப்படியா என்ன அற்புத கலையை இழிவுபடுத்த நினைக்கிறான்? புத்த பிக்ஷு வேஷத்துல என் கலையை கண்டு மெய் மறந்து பரவசம் அடைஞ்சதாக நடித்ததெல்லாம் இதற்குத்தானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டா சிவகாமி. ஆனா அந்த வஞ்சக நெஞ்சனுடைய உத்தேசம் ஒரு நாளும் நிறைவேறாது. நான் வாதாபி நாச்சந்தியில நின்னு நடனம் ஆடுறதா? கண்டிப்பா முடியாது. முகத்துல கோபமும் கண்கள்ல தீப்பொறியும் பறக்க அதே இடத்துல சிலையா நின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த நேரத்துல அந்த வீரன் கேக்குறான், என்ன முடிவு சொல்ற? நீ நடனமாட போகிறாயா அல்லது இவங்களை தங்களோட வேலையை பார்க்க சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறான். அந்த வீரனை பார்த்து சிவகாமி சொல்றா, இந்த நாச்சந்தியில நின்னு என்ன நடனமாட சொல்றியா? மாட்டேன், ஒரு நாளும் மாட்டேன் அப்படிங்கிறா. உடனே அந்த வீரனோட முகத்துல அப்படி ஒரு சிரிப்பு. சரி, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கையில சாட்டையோட நிக்கிறவங்களை பார்த்து கட்டளையிடுறான். இதை கேட்ட உடனே திகைச்சு போய் நிக்கிறா சிவகாமி. சிவகாமி என்ன செய்வான்னு நீங்க நினைக்கிறீங்க?